தேர்தல் நெருங்க நெருங்க தங்களுக்கு வாக்கு தேவை என்ற அவசியம் வர வர இந்துக்களின் எல்லா விழாக்களையும் திராவிட முன்னேற்றக் கழகம் கண்டிப்பாக கொண்டாடும். இந்த வருடம் நாம் கொண்டாடுகிறோம், அடுத்த வருடம் அவர்கள் கட்சியின் சார்பிலும் அல்லது தமிழக அரசின் சார்பிலோ கூட விநாயகர் சதுர்த்தி விழாவை கொண்டாட வாய்ப்புகள் நிச்சயம் உண்டு என விநாயகர் சதுர்த்தி ஊர்வலத்தில் முன்னாள் மத்திய அமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன் பேசியுள்ளார். கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் நாகராஜா திடலில் இன்று பாஜக இந்து முன்னணி சார்பில் நூற்றுக்கும் மேற்பட்ட வாகனங்களில் வரப்பட்ட விநாயகர்களை கொடியசைத்து விநாயகர் சதுர்த்தி ஊர்வலத்தை துவக்கி வைத்து முன்னாள் மத்திய அமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன் இவ்வாறு பேசினார்.
பேசும்போது இங்கு குறிப்பிட்டு சொன்னாங்க, திராவிட முன்னேற்ற கழகம் அதனுடைய தலைவர் தமிழகத்துடைய முதல்வர் அவர்கள் விநாயகர் சதுர்த்தி விழாவிற்கு வாழ்த்துக்களை சொல்லவில்லை என்று சொன்னார்கள். சொல்லாம இருக்கிறதே நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நல்லவர்கள் வாழ்த்தினார்கள் என்று சொன்னால், உள்ளபூர்வமாக வாழ்த்தினார்கள் என்று சொன்னால் நல்லவை மேலும் பெருகும் என்பது என்னுடைய கருத்து. ஆனா ஒண்ணு புரிஞ்சுக்கிங்க, பழனியில மிகப்பெரிய ஒரு விழா நடைபெற்றது. இப்போது என்ன விழா நடைபெற்றது? முருக பக்தர்கள், உலக முருக பக்தர்களுடைய மாநாட்டினை நடத்தினார்கள். நினைவிருக்குதா? ஏறக்குறைய ஐம்பது அறுபது நாடுகளில் இருந்து முருக பக்தர்கள் வந்தார்கள், கோலாகலமாக கொண்டாடினார்கள். அதுல ஒரு இந்து முன்னணிக்காரங்க இருந்தாங்களா? ஒரு ஆர் எஸ் எஸ் காரங்க இருந்தாங்களா? பிஜேபி காரங்க இருந்தாங்களா? கிடையாது. இப்போ முருகனை ஹைஜாக் பண்ணக்கூடியது யாரு? திராவிட முன்னேற்ற கழகம். தேர்தல் நெருங்க நெருங்க தங்களுக்கு வாக்கு தேவை என்று சொல்லக்கூடிய அவசியம் வர வர எல்லா விழாக்களையும் திராவிட முன்னேற்ற கழகம் கொண்டாடும். இந்த வருஷம் நாம கொண்டாடுறோம், அடுத்த வருஷம் திராவிட முன்னேற்ற கழகம் அவருடைய கட்சியின் சார்பிலோ அரசினுடைய சார்பிலோ கூட விநாயகர் சதுர்த்தி விழாவை கொண்டாடுவதற்கான வாய்ப்புகள் உண்டு என்பதை புரிந்து கொள்ளுங்கள். அது எப்ப நிகழும்? இந்துக்கள் ஒற்றுமையாக ஒன்றுபட்டு வாக்களிப்பார்கள், இந்துக்களுடைய வாக்குகள் பிரியாது என்கின்ற நிலை வரும்போது இந்த விநாயகர்ல இப்ப நம்ம சகோதரர்கள் ஆடிட்டு இருக்காங்கல்ல, இந்த அமைச்சர்கள்லாம் தூக்குறது போல நீங்க ஒரு கற்பனை பண்ணி பாருங்க.
தமிழ்நாடு அரசாங்கத்தினுடைய அமைச்சர்கள் எல்லாம் தொங்கிட்டு இருப்பாங்க, எம்எல்ஏக்கள் தொங்கிட்டு இருப்பாங்க, மேளம் போடுறதுக்கு வந்துருவாங்க, ஆட்டம் போடுறதுக்கு வந்துருவாங்க. உங்களையும் என்னையும் காணாது, நாம வேடிக்கை பார்த்துட்டு இருப்போம். ஆகையினால எதை பற்றியும் கவலைப்படாதீர்கள். நம்முடைய பணி வேகப்படுத்தி கொண்டு சென்றோம் என்று சொன்னால், அன்னைக்கு எப்படி காங்கிரஸ்காரன் இந்த விநாயகர் சதுர்த்தி விழாவை கொண்டாடி இதை கைவிட்டு நின்று கொண்டிருக்கின்றானோ, அதே போல இதை நம்மால் கொண்டாடப்படக்கூடிய இந்த விழா அவர்கள் கொண்டாடும் போது அதிலே கொண்டாட்டம் இருக்குமே ஒழிய ஆன்மீகம் இருப்பதற்கான வாய்ப்பே கிடையாது. அந்த ஆன்மீகத்தை நம்மால் தான் கொடுக்க முடியும் என்பதை மனதில் வைத்துக் கொண்டு ஆண்டுதோறும் நடக்கக்கூடிய இந்த விழாவிலே ஏறக்குறைய எல்லா ஆண்டுகளும் நான் கலந்திருக்கின்றேன். ஒரு சில ஆண்டுகள் இல்லாமல் போயிருக்க முடியும். இதுக்கு முன்னாடி மேலூர்ல ரெண்டு நாளைக்கு முன்னாடி.